வணக்கம். ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, இந்த கம்ப்யூட்டர் பட்டா கணினி பட்டால ஒரு QR கோடு இருக்க கீழே இந்த QR கோடு எதற்காக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற கேள்வியை வந்து கேட்டிருக்காங்க. இந்த QR கோடு வந்து எதற்காக கொடுத்துருக்காங்க, அரசாங்கம் வந்து எதற்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அந்த பட்டாவில் இருக்கக்கூடிய விவரங்களை நம்ம வந்து ஆன்லைன் மூலமாக சரிபார்க்க முடியும். அதாவது பட்டாவின், அதாவது பிரிண்ட் அவுட் எடுத்து ஒரு பட்டா கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த பட்டாவில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை நம்ம வந்து அந்த QR கோடு பயன்படுத்தி சரிபார்க்க முடியும். இப்போ நம்ம எப்படி சரிபார்க்கணும் அந்த பட்டாவில் இருக்கக்கூடிய விவரங்களை இந்த QR கோடை பயன்படுத்தி எப்படி சரிபார்க்கலாம் அப்படின்னா, அந்த QR கோடை வந்து நம்ம ஸ்கேன் பண்ணணும். ஸ்கேன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம மொபைலில் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு 2D QR code scanner அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா நிறைய அப்ளிகேஷன் வரும். உங்களுக்கு எது பெஸ்ட்டுன்னு தோணுதோ அந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணிட்டு இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர், ஒரு குறிப்பு எண் கிடைக்கும். இந்த குறிப்பு எண்ணை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, வருவாய்த்துறை வெப்சைட்டில் போயிட்டு இந்த இடத்துல போயிட்டு உள்ளீடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு பட்டா கிடைக்கும். இந்த பட்டாவையும் உங்கள் கையில் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சிருக்கீங்களா அந்த பட்டா, இந்த இரண்டையும் மேட்ச் செய்து பார்த்து பட்டாவில் இருக்கக்கூடிய விவரங்களை சரிபார்க்க முடியும். அதாவது பட்டாவின் உண்மைத்தன்மையை சரிபார்க்க முடியும்.